Hi hello friends, வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் எந்த ஸ்டாக்கை பற்றி அனலைஸ் பண்ண போகிறோன்னு பார்த்தீங்கன்னா IRFC. IRFC அப்படின்னாக்கா Indian railway finance corporation. Indian railway finance corporation யாரோடதுன்னு பார்த்தீங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் இந்தியன் கவர்மெண்ட்டோட ஒரு நல்ல குட் ஸ்டாக்கு. இந்த ஸ்டாக்கை பற்றி ஒரு சின்ன ஹிஸ்ட்ரியை சொல்லணுன்னாக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறில் என்பிபிஏ, அதாவது நான் பேங்கிங் ஃபினான்ஷியல் செக்டாராக வந்து இந்த கம்பெனி வந்து லான்ச் ஆகுது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பப்ளிக் செக்டாருக்கு ஷேர்ஸை இவங்க சேல்ஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னாக்கா இந்தியன் கவர்மெண்ட்டு கொடுக்குற பட்ஜெட்டில் இந்தியன் ரயில்வேக்கு பத்த மாட்டேங்குது. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்க, பாண்ட்ஸை போட்டுக்கிட்டு அந்த பாண்ட்ஸ் மூலிமா இவங்க பப்ளிக் செக்டார்கிட்ட இருந்து வசூல் பண்ணி அவங்க வந்து இந்தியன் ரயில்வேக்கு இவங்க வந்து ஃபினான்சியல் பண்ணுறாங்க. இந்தியன் ரயில்வே பொறுத்த வரைக்கும் பேசஞ்சர்லேருந்து தேர்ட்டி பர்சன்ட் இன்கம் வருது. இவங்க வந்து கூட்ஸ் கேரியர், அதாவது வந்து சரக்கு வண்டின்னு போகுது பார்த்தீங்களா, அதில் வந்து பார்த்திங்கன்னா செவன்ட்டி பர்சன்டேஜ் அதில் தான் அவங்களுக்கு ப்ராஃபிட்டே தவிர பேசஞ்சர் வெஹிக்கிளில் இவங்களுக்கு லாபமே கிடையாது. அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னாக்கா IRFC மூலிமா ஃபண்டு வாங்கி பப்ளிக் செக்டார்கிட்ட இருந்து நான் இந்தியன் ரயில்வேக்கு இவங்க செலவு பண்ணுறாங்க. இந்த ஸ்டாக்கில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணுறதுனால கண்டிப்பாக நமக்கு நோ லாஸ் தான். ஏன்னா இந்தியன் கவர்மெண்ட்டோட ஸ்டாக்குன்றதுனால. ஃபிஃப்டி டூ வீக்ஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஹையில் எவ்வளோ இருக்குது அப்படின்னாக்கா ஒன் not four point டெனில் இருக்குது. ஃபிஃப்டி டூ வீக்கில் வந்து லோவில் வந்து பார்த்தீங்கன்னா twenty five point forty rupees இருக்குது. ஒன் இயரில் வந்து பார்த்தீங்கன்னா த்ரீ ஹண்ட்ரட் டைம்ஸ் வந்து இவங்களோட ரிட்டர்ன்ஸ் இருக்குது. ஏன் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நாலு பட்ஜெட்டில் இவங்க என்ன பண்ணியிருக்காங்க, ரயில்வேக்காக மொதல் டைமாக ஃபஸ்ட் டைம் ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கோடி வந்து இவங்க வந்து ரயில்வேக்காக ஒதுக்குனதுனால இந்த டுவெண்ட்டி ருபீஸ்லேருந்து ஒன் not four வரைக்கும் இந்த ஸ்டாக்கோட ரேட்டு இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இப்போ நம்ம ஏன் இந்த ஸ்டாக்கை கன்சிடர் பண்ண சொல்கிறோம் அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சு பட்ஜெட்டில் Indian government Indian railway government என்ன சொல்லியிருக்கு அப்படின்னாக்கா எங்களுக்கு அஞ்சு லட்சம் கோடி வேணும் அப்படின்னு வந்து ஒரு டாக்குமெண்ட் வச்சுருக்கு அனெக்சரி. அப்படி அஞ்சு லட்சம் கோடி வந்து நெக்ஸ்ட் டைம் பட்ஜெட்டில் இவங்க வந்து ரயில்வேக்கு கொடுத்தாங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக இதனுடைய ஷேர் வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா இன்னும் முந்நூறு டைம்ஸ் அதிகமாகும்னு தான் நான் சொல்லுவேன். அதனால தான் இதை நம்ம கன்சிடர் பண்ணுங்க அப்படின்றது என்னோடய தாட்டு. இதனுடைய வால்யூம் வந்து பார்த்திங்கன்னா பர் டே டிரான்சாக்ஷன் ஆகிறது வந்து நாலு கோடியே எண்பத்தி நாலு லட்சத்துக்கு இவங்க வந்து பர் டேயோட வால்யூம் வந்து சேல்ஸ் அண்ட் பர்ச்சேஸ் நடக்குது. மார்க்கெட் கேபிட்டல் வந்து பார்த்திங்கன்னா ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரத்தி முந்நூற்றி எழுபது கோடி வந்து இவங்களோட மார்க்கெட் கேபிட்டல் வச்சுருக்காங்க. நல்லா ஃபேஸ் வேல்யூ வந்து பத்தில் இருக்குது. இதனுடைய ஸ்ட்ரென்த்துன்னு பார்த்தீங்கன்னா price above short medium long term movement ஆவரேஜில் இருக்குது. அதே மாதிரி வந்து குவார்ட்டர் பை குவார்ட்டர் வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட் நாலு குவார்ட்டருமே இவங்க நல்ல பர்ஃபார்மன்ஸ் நல்ல ப்ராஃபிட்டை கொடுத்துருக்காங்க.
ஸ்ட்ராங் கேஷ் ஜென்ரேஷன் இருக்குது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இம்ப்ரூவ் கேஷ் ஃப்ளோ வந்து பார்த்திங்கன்னா ஆப்ரேஷன் லாஸ்ட் டூ இயர்ஸ் நல்லா இருக்குது. Annual net profit improving last two years நல்லா இருக்குது. புக் வேல்யூ வந்து லாஸ்ட் டூ இயரும் நல்ல இம்ப்ரூவிங்கில் இருக்குது. கம்பெனி வித் ஜீரோ ப்ரொமோட்டர் பிளெட்ஜில் இருக்குது. அதுவே நல்ல நமக்கு ஒரு குட் நியூஸாகவும் இருக்கும். ஸ்டாக் கெயின் வந்து more than twenty percent month, அதாவது வந்து மந்த்லி மந்த்லி வந்து twenty percent twenty percent profit வந்து இன்க்ரீஸ் ஆகிருக்கு. ஆப்பர்ச்சுனிட்டிஸ்ன்னு பார்த்தீங்கன்னாக்கா இதில் வந்து மூணு டைப் ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நமக்கு வந்து இருக்குது. ஒன்று வந்து ஃபிஃப்டி டூ வீக் வந்து ஹையில் வந்து நல்ல ரெக்கவரி ஆகி நல்ல ஜென்ரேட் ஆகி மேலே வந்திருக்கு. அதேமாதிரி ஆர்எஸ்ஐ இண்டிகேட்டர் வந்து நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்குது. மூவிங் ஆவரேஜ் வந்து பார்த்தீங்கன்னா டே பை டே வந்து எல்லாத்துலேயுமே இவங்க புல்லிஷ் ட்ரெண்டிங்கில் தான் இருக்காங்க. எப்படி அப்படின்னா பீரியட் ஃபைவ் டேஸ்லேருந்து ten days, twenty days calculation, fifty days calculation, hundred days calculation, two hundred days K calculation வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துலேயுமே இவங்க வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக இன்க்ரீஸ் ஆகிட்டே வந்துக்கிட்டே இருக்குது இந்த கம்பெனி. அதுக்கப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிக் ஷேர் இன்வெஸ்டர்ஸ்ன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசிடெண்ட் ஆஃப் இந்தியா அவர்கிட்ட எவ்வளோ ஷேர்ஸ் வந்து இருக்குது அப்படின்னாக்கா eighty six point thirty six percentage of அமௌண்ட்டில் அவர் தான் மேஜர் ஆஃப் ஷேர் ஹோல்டர்ஸாக இந்த கம்பெனியில் இருக்காங்க. அதேமாதிரி சப்போர்ட் சோனும் ரெசிஸ்டன்ஸ் சோனும் நல்ல ஸ்ட்ராங்காக இருக்குது. சப்போர்ட் சோன் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு எஸ் த்ரீல வந்து நைன்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபோர் ஃபைவ்ல இருக்குது. ரெசிஸ்டன்ஸில் த்ரீல வந்து பார்த்தீங்கன்னா ஒன் not one seven ஜீரோவில் வந்து இருக்குது. இதில் ஐஆர்எஃப்சியோட ஓவரால் ரெவன்யூன்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் எவ்வளோ இருக்குது அப்படின்னா பதினோராயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு கோடி வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து பார்த்திங்கன்னா பதிமூணாயிரத்தி எட்நூற்றி முப்பத்தெட்டு கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பதினஞ்சாயிரத்தி எழுநூற்றி எழுபது கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் இருபதாயிரத்தி இரநூத்தி தொண்ணூத்தொம்பது கோடியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் இருபத்தி மூவாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஒரு கோடியும் இவங்க ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நல்ல நல்ல பர்ஃபார்மன்ஸ் பண்ணி மேலே வந்துக்கிட்டே இருக்காங்க. அதுமாதிரி நெட் ப்ராஃபிட் அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் இரு ரெண்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி நாலும், ரெண்டாயிரத்தி இருபதில் மூவாயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி ரெண்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நாலாயிரத்தி நானூற்றி பதினாறு, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஆறாயிரத்தி எண்பத்தி ஒம்பது, அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஆறாயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி ஏழும் இவங்களோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிகமாக வந்துக்கிட்டு இருக்குது. இபிஎஸ்சில் பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போது த்ரீ பாயிண்ட் ஃபோர் த்ரீ பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபதில் வந்து த்ரீ பாயிண்ட் நைன் த்ரீ பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் த்ரீ பாயிண்ட் சிக்ஸ்டி சிக்ஸ் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் ஃபோர் பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்டேஜும் இவங்க ஆர்ஓஇ பார்க்கும்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நைன் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபதில் லெவன் பாயிண்ட் நைன் டூ பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் டுவெல் பாயிண்ட் டூ நைன் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஃபோர்டீன் பாயிண்ட் எயிட் ஃபைவ் பர்சன்டேஜும், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்ட்டீன் பாயிண்ட் நைன் த்ரீ பர்சன்டேஜும் இவங்களது இம்ப்ரூவ்மெண்ட்ஸ் இருக்குது. அதே மாதிரி ரிட்டர்ன்ஸில் பார்க்கும்போது ஒன் மந்த்தில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது அப்படின்னாக்கா நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா இருபத்தி ஏழு புள்ளி ஜீரோ செவன் பர்சன்டேஜ். ஒன் வீக்கில் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ ரிட்டர்ன் கிடைக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா four point six percentage. Three மந்த்ஸில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்குதுன்னு பார்த்தீங்கன்னா twenty eight point two five percentage. Six மந்த்தில் எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடச்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா one ninety five point seventy two percentage. One year return வந்து பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஒன்று புள்ளி இருபத்தஞ்சி பர்சன்டேஜ். டூ இயர்ஸ் ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபத்தி ஏழு புள்ளி எண்பத்தேழு பர்சன்டேஜ் வந்து last year last year fifty two வீக்ஸில் இவங்களோட ரிட்டர்ன்ஸ் வந்து இவ்வளோ ஃபைல் பண்ணியிருக்காங்க இவங்க. ஐஆர்எஃப்சியோட டிவிடெண்டுன்னு பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நவம்பர் மாதம் எழுபத்தி ஏழு பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு செப்டம்பர் மாதம் அறுபத்தி மூணு பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நவம்பர் மாதம் எண்பது பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜி எழுபது பைசா டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு நவம்பரில் எண்பது பைசாவும் இவங்க டிவிடெண்ட் கொடுத்துருக்காங்க. ஷேர் ஹோல்டிங் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னாக்கா ப்ரொமோட்டர்ஸ் கிட்ட eighty six point three six பர்சன்டேஜும், FIIs கிட்ட ஒன் பாயிண்ட் ஒன் ஃபோர் பர்சன்டேஜும், டிஐ கிட்ட ஒன் பாயிண்ட் சிக்ஸ் த்ரீ பர்சன்டேஜும், பப்ளிக் செக்டாருக்கிட்ட டென் பாயிண்ட் எயிட் எயிட் பர்சன்டேஜும் இவங்க கையில் இருக்குது. ப்ரொமோட்டர்ஸ்னால் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரசிடென்ட் ஆஃப் இந்தியா தான் இந்த ஷேருக்கு ப்ரொமோட்டர்ஸ். இந்த பங்கு டெவலப்மெண்ட்டுக்கு ஸ்லோவாக ஆனாலும் நம்ம இதை ஏன் வாங்குகிறோம் அப்படின்னாக்கா டிவிடெண்டுக்காக இந்த பங்கை நம்ம கண்டிப்பாக வாங்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தஞ்சி பட்ஜெட்டில் இந்தியன் ரயில்வே வந்து பார்த்திங்கன்னா இந்தியன் கவர்மெண்ட்டுக்கிட்ட அஞ்சு லட்ச ரூபா டிமாண்ட் பண்ணியிருக்காங்க இவங்களோட டெவலப்மெண்ட்டுக்கு. அதில் இவங்க ஃபிஃப்டி பர்சன்ட் கொடுத்தா கூட ரெண்டு லட்சத்தி ஐம்பதனாயிரம் கோடி கொடுத்தா கூட அகைன் இந்த ஸ்டாக் வந்து பார்த்திங்கன்னா நல்ல புல்லிஷ் ட்ரெண்டுக்கு போய் நல்ல டெவலப் ஆகி ஒரு முந்நூறுரூவா நானூறுரூவா ரேஞ்சுக்கு ட்ரேட் ஆகிட்டு இருக்கும். இன்றைக்கி நைன்டி சிக்ஸ் ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் இயர் இந்த பட்ஜெட்டில் இவங்களுக்கு கண்டிப்பாக நிதி ஒதுக்குனாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஹண்ட்ரடுக்கு மேலே ட்ரேட் ஆகும். ஸோ நமக்கு வந்து பார்த்திங்கனாக்கா ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து நமக்கு ப்ராஃபிட் கண்டிப்பாக இருக்கும்ன்றது ஒரு கணிப்பு தான் இது. ஸோ நாம் செபி ரிஜிஸ்டர் கிடையாது. நண்பர்கள் எல்லாம் தெரிஞ்சுக்கணுன்றதுக்காக இந்த வீடியோவை நம்ம அப்லோட் பண்ணுறோம். ஸோ இந்த இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றும் கமெண்ட் பண்ணுங்கள். ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்க உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். Thank you.